Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, பொதுவாக குரு ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை பெற்றவன் என்பதால் முழு நன்மை செய்ய இயலாதவராகி விடுகிறார். மேலும் அவரே அஷ்டமாதிபதி, லாபாதிபதி என்றால் முழு சுப பலனை செய்ய முடியாமல் இருப்பார். கடந்த ஒரு வருடமாக விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் நின்று பலன் கொடுத்தார். கெட்டவன் கெட்ட இடத்தில் நின்று நன்மை செய்யக்கூடிய நிலையில் சில நன்மைகளை செய்தார். ஆனாலும் குரு முழு நன்மையை செய்ய முடியவில்லை. கூடுதலாக ராகு சனியால் தடை வாட்டி வதைக்கவே செய்தார். சொந்த ஊரை விட்டு துரத்தி இருக்கும். எங்கு சென்றாலும் நிம்மதியற்ற சூழலையே தந்திருக்கும். வெளிநாட்டில் வசிப்பவருக்கு ஓரளவு நன்மை கிடைத்தது. தற்போதைய கோட்சாரம் குரு ஜென்மத்திற்கு பெயர்ச்சியாகி இருக்கிறார். ஜென்ம குரு ராமர் பட்டம் இழந்தார், பரிதவித்தார் என்பது பொது விதி. பொது விதி பலருக்கு பலித்து விடுகிறது. வெகு சிலருக்கே நன்மை செய்கிறது. நல்ல தசாபுத்தி நடப்பவர்களுக்கும் ரிஷபம், கன்னி, மகரத்தில் ரிஷபத்திற்கு நட்பு கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் நன்மையே செய்யும். கெட்ட இடத்தில் நின்று குரு பார்க்கும் இடமும் பாதிப்பையே தரும். ஜென்மத்தில் குரு நின்று 5, 7, 9 பார்ப்பார். மனைவி குழந்தையை பிரிவது, பாக்கியத்தை இழப்பது போன்ற அசுப பலன்களை அதிகம் நடக்கும். உடல்நிலையில் அக்கறை தேவை. ரிஷப ராசி என்பவர்களை திடீர் இழப்புகள் வேதனையை தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம் சில நன்மைகளையே செய்யும். ஜென்ம குருவின் பார்வை பலன் 5ஆம் இடம். ஐந்தாம் பார்வையாக கன்னி வீட்டை பார்ப்பதால் அதன் அதிபதியான புதனை பார்ப்பார். புத்திகாரகனான புதன் பலவீனப்படுவார். அங்கு இருக்கும் கேதுவால் புத்தியை கெடுத்து போதனைகளை வழங்குவார். பெற்ற பிள்ளைகளால் தொல்லை, சொத்து பிரச்சனை, பத்திரப்பதிவு சார்ந்த இடர், ஜாமீன் போட்டதால் ஏற்படும் பாதிப்பு, பேங்க் ஃபைனான்ஸ், இன்சூரன்ஸ் போன்றவற்றால் இழப்பு அல்லது முழு நன்மை கிடைக்காமல் போவது, வீண் அலைச்சல் கொடுத்தே நன்மையை தருவார். 5ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் கடும் சோதனை வந்து விலகும். ராசிக்கு பாதகமான கிரகங்கள் நின்றால் அதிவேதனை தரும். குழந்தைகளால் அவமானத்தை ஏற்படுத்திவிடும். 5ஆம் இடம் பலம் பெற்றவர்களுக்கு பூர்வீகத்தால் லாபம் உண்டாகும். நெடுநாள் தீராமல் இருந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குழந்தைகளுக்கு சுப செலவு செய்வீர்கள். வீடு வாகனம் புதிதாக அமையும். கடன் தீர்ந்து புதிய கடன் உருவாகும். கன்னியில் நிற்கும் கிரகத்தை குரு பார்ப்பதால் கொண்டு வரும் தீமையை கொன்றுவிடும். வரும் தொல்லையை சொல்லி எச்சரிக்கை செய்வது என் கடமையப்பா. சரி செய்து கொள்வது உன் விதியிலேயே உள்ளதப்பா.
ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், பூர்வீகம். பூர்வீக ஊர் எல்லையில் இருக்கும் எல்லை சாமியை வழிபட எல்லையில்லா துன்பம் பறந்து போகும். என்ன நடந்தாலும் எங்கு சென்றாலும் குலதெய்வத்திற்கு சிவராத்திரி பூஜை செய்து வழிபட குறைகள் நீங்கி நன்மை நடைபெறும். எத்தனை பெரிய துயர் ஏற்பட்டாலும் அத்தனையும் நீங்கி நல்வழி காட்டுவது முன்னோர்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வ அருளும் தான். ஆதலால் வருட வருடம் வேண்டுதல் வைத்து படையல் போட்டு வழிபட தலைமுறை தழைக்கும். ஏழாம் இடம் குரு ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். தேள் போல கொட்டியவர்கள் நல்ல விதமாக மாறுவார்கள். மறைமுக பிரச்சனைகள் தீரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் நடைபெறும். வெளிநாடு செல்பவர்களுக்கு எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மை ஏற்படும். களத்திரஸ்தானமான ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் தாமதமாக தடைப்பட்ட திருமணம் சீக்கிரம் நடைபெறும். கணவன் மனைவி அந்யோன்யம் ஏற்படும். கூட்டாளிகளுடன் முரண்பாடு ஏற்பட்டது சரியாகும். துரோகம் செய்தவர்களை விட்டு விலகும் காலம் வந்துவிட்டது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் நன்மதிப்பு பெறுதல், புதிய வாடிக்கையாளர் வருகை அதிகமாகும். லாபம் அதிகரிக்கும். ஏழாம் இடத்தில் ராசி லக்கணத்திற்கு உரிய பாவகிரகங்கள் இருந்தால் குடும்ப பிரச்சனை ஏற்படும். மனைவி அல்லது கணவனை பிரிய நேரும். காரணமே இன்றி பிரிவு பிரச்சனை ஏற்படும். புரிந்து கொள்ளாமல் பிரிவு ஏற்படும். நல்லது மனதில் நினைத்தாலும் பேசும்போது தவறுதலான வார்த்தைகளால் மனவேதனையை ஏற்படுத்தும். அதிக மன வருத்தங்களை தரும் காலமாக இருக்கும். முழு நன்மையும் நடக்காது, முழு தீமையும் தராது. தொழில் கூட்டாளிகளிடம் கவனம் தேவை. ஏழாம் இடத்தை குரு பார்க்க எத்தன் பித்தனையும் மணக்க ஏமாளி ஒருத்தி வந்து நிற்பாள். கொஞ்சம் திருந்தினால் பெருவாழ்வு பெறும் பணத்தை தந்து மகிழ்விப்பார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம் மகரத்தை பார்ப்பதால் சுபயோக பலனை தருவார். சுக்கிரனின் நட்பு வீடான மகரம் சர வீடாக இருப்பதால் எடுத்த காரியங்கள் வேகமாக நடைபெறும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் குழந்தை பிறப்பிற்கான முயற்சி வெற்றி தரும். நீண்ட நாள் போராட்டம் முடிவுக்கு வரும். இவை அனைத்தும் சுபமாக குரு நின்று நடந்தால்தான். ரிஷபத்தில் குரு சனி ராகு கேதுவுடன் இணைந்து கெட்டிருந்தால் பாக்கியத்தை இழக்க நேரும். ஒன்பதாம் இடமான தந்தை ஸ்தானம் கெடும். தந்தை இழப்பு, தந்தையுடன் மனஸ்தாபம், தந்தை பிரிவை தந்துவிடும். குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் எடுத்துக்கொள்ள நேரும். முழு சுப கோளான குரு முடிந்தவரை நன்மைகளையே செய்வார். பரிகாரம்: அதிக மன அழுத்தத்தால் அவதிப்பட்டால் உடனே கிளம்பி குரு ஸ்தலமான ஆலங்குடி, பட்டமங்கலம், குருவித்துறை, திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வருவது மன நிம்மதியை தந்துவிடும். குரு ஸ்தானத்தில் இருக்கும் அல்லது நம் மீது அக்கறை கொண்ட மனிதர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுதல், ஆலோசனை பெறுதல் வாழ்க்கையில் நாம் செய்யும் தவறுகளை சரி செய்து கொள்ள வழிவகுக்கும். நம் மீது பாசம் வைத்திருப்பவர்களை எதிரியாக நினைத்து விலகி இருந்தால் நாம வழியே சென்று சேர்ந்து கொள்ளுங்கள். சாப விமோசனம் கிடைத்து நல்வழி பிறக்கும். நல்ல எண்ணம் கொண்டவர்களை நம்மோடு வைத்துக்கொள்வது எப்போதும் சிறப்பு தரும்.
ஜென்ம குருவை புத்தியோடு கடந்தால்தான் ஜென்ம தண்டனையில் இருந்து தப்பிக்க முடியும். கெட்டவர் பேச்சை கேட்டு கெட்டதை செய்ய தூண்டும். கெட்டதையெல்லாம் விட்டுவிட்டு நல்லதிற்கு வழி கிடைக்கும். கூடி வருவதை கூட இருந்தே கெடுப்பான். கூட்டில் கவனம் தேவை. குரு நின்ற இடத்தை கெடுக்கும் என்பதன் பொருள் ஜாதகரை கெடுக்கும். ஜாதகரை கெடுத்துவிட்டு அதன் பார்வைகள் நன்மை எப்படி தருவார்? குரு பார்வையிடும் மனைவி, குழந்தை பாக்கியம் போன்றவற்றில் தொல்லைகளையே தருவார். ஜாதகம் சாதகமாக சொல்வதற்கு அல்ல. சாதகமற்ற பலன்களை கூறி அதில் ஜாக்கிரதையாக இருக்க எச்சரிக்கைப்படுத்துவதுதான் ஜாதகம். ஆதலால் எந்த பிரச்சனை வந்தாலும் தள்ளி வைத்துவிட்டு அடுத்த குரு பெயர்ச்சி வரை பொறுத்திருந்தால் சுபயோக சுப பலனை அடையலாம். அத்தியாவசிய முடிவுகளுக்கு நிதானமுடன் முடிவெடுங்கள். மகாலட்சுமி வழிபாடு, மஞ்சள் காப்பு, மஞ்சள் கயிறு வலது கையில் கெட்டிக்கொள்ளவும். பாத யாத்திரை திருச்செந்தூர் முருகனுக்கு சென்று வருவது உத்தம பலன் தரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருக்கும்னு நினைக்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.